இவங்க எல்லாரும் நம்ம மகாவாராகி அம்மன் டீமுக்கு நிறைய சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. குறிப்பா வந்து
பிளாஸ்டிக் பொருட்களை தவிர்ப்போம், போதைப் பொருட்களை தவிர்ப்போம், மரங்களை வளர்ப்போம். ஜெய் வாராகி.
வெரி குட். பத்திரிகை வாசிக்கிறதெல்லாம் இங்கிலீஷ்ல, ஹிந்தியில, தெலுங்குல, தமிழ்ல இந்த மாதிரி நிறைய மொழிகள்ல வந்து மொழிபெயர்த்து நமக்கு இன்ஸ்டாகிராமா இருக்கட்டும், பேஸ்புக்கா இருக்கட்டும், நிறைய இதுல வந்துட்டு மொழிபெயர்த்து நமக்கு கொடுக்குறாங்க. பல மக்கள் வந்து அவங்களோட வாய்ஸ் கேட்டு தான் நமக்கு தொடர்பு கொள்றாங்க. நமக்கு வந்து அந்த தமிழ் லாங்குவேஜை விட்டா அடுத்து தெரியல. கண்டிப்பா எல்லாரும் எல்லா மொழிகளையும் கத்துக்கணும். படிப்பு ரொம்ப முக்கியம். ஹிந்தி மொழி, தெலுங்கு, கன்னடம் எல்லா மொழியுமே நம்ம கத்துக்கிறணும். ஹிந்தி மொழி எல்லாமே நமக்கு தேவைப்படும். அதனால நம்ம பிள்ளைங்களை எல்லா மொழியும் படிக்க ஊக்கப்படுத்துங்க.
Subisha.
Subiksha, Subiksha,
Nisha.
Nisha. இந்த பொண்ணு வந்து நிறைய எக்ஸ்ட்ரா கரிக்குலம் ஆக்டிவிட்டிஸ் நிறைய பண்றாங்க இந்த சின்ன வயசுலயே. அதே மாதிரி உங்க வீட்லயும் சின்ன பிள்ளைங்க வந்து நிறைய எக்ஸ்ட்ரா கரிக்குலம் ஆக்டிவிட்டிஸ் பண்றவங்களா இருந்தா என்ன வந்து தொடர்பு கொள்ளுங்க. அந்தந்த திறமைக்கு தகுந்த ஆட்கள் கூட நம்ம வந்து அவங்கள வந்து சேர்க்கணும். ஜெயச்சந்திரன் அதிகமா மேம்படுத்தணுன்றதுக்காக உணவே மருந்து அப்படின்னு ஒரு குழு ஆரம்பிச்சு அந்த குழுல வந்து நிறைய பேர் இணைஞ்சிருக்காங்க. இயற்கை உணவுப் பொருட்களை தன்னார்வலர்களா பெண்கள் வந்து வீட்டிலேயே சுய உதவி குழு மூலமா இல்லாம அவங்களா தன்னிச்சையா பண்றாங்க. அவங்க பேரெல்லாம் வாசிக்கிறேன் மேடம். அப்படியே ஹோம்மேட் ஃபுட் ப்ராடக்ட் செய்யறாங்க. அப்படியே நீங்க டீமா இங்க வந்துருங்க மேடம். உணவே மருந்து, மருந்தே உணவுன்ற குழு அப்படியே இங்க வந்துருங்க. அடுத்தது நீங்க அதுல வாங்க.
And homemade food product.
படுத்தணுன்றதுக்காக தான் இந்த சிறு முயற்சி.
ஷீலா சங்கர்.
லிங்கா விரகக்கடை அம்மாவுக்கு மிக்க நன்றி, நிறைய உதவி. ரேவதி சமூக ஆர்வலர்.
இயற்கை மருத்துவர் என்னுடைய இளைய மாமனார்
எதுடா இது? பசுமாட்டுக்கு யாருக்கா போட சொன்னாங்கல்ல, வச்சுட்டு வந்தேன். எங்க வச்சிருக்காங்க எல்லாரும். முடியாதவங்க பசுமாட்டுக்கு போட்டுக்க போறாங்க. அங்க வச்சு
ஃபங்க்ஷன் நினச்சிட்டு வந்தேன். ரொம்ப பிரம்மாண்டமா இருந்தது.
இது யாரு?
அதுவும் அம்பாள் அருள் கிடைச்சது.
இந்த பொண்ணோட தம்பியா?
அதாவது ரொம்ப வீசி இருக்கிற அளவுக்கு இருந்தது. ரொம்ப ரொம்ப சந்தோஷம். அதை கொடுத்த ஆறுமுகம் சாருக்கு ரொம்ப நன்றி தெரிவிச்சுக்கிறேன். வாங்கியிருக்கீங்க, சான்றிதழ் வாங்கியிருக்கீங்க. ரொம்ப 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 சந்தோஷம். அதாவது இயற்கை மறுபடியும், அதாவது நம்ம எல்லாருக்குமே விழிப்புணர்வு வந்தது எப்போது இருந்து தெரியுமா? கொரோனாவில இருந்து. கொரோனா தான் நம்மளை மறுபடியும் முன்னோ முன்னோர் காலத்துக்கு கொண்டு போயிடுச்சு.
இவ்வளோ கூட்டம், இவ்வளோ மக்கள் பார்க்கும்போது அது பல சமுதாய பணிகளையும் ஈடுபட்டுட்டு இருக்காங்க. வெறும் அம்மன் சாமி கும்பிடுறோம் அப்படின்னு இல்லாம இந்த மாதிரி பெண்களை ஊக்கப்படுத்துறது, குழந்தைகளை ஊக்கப்படுத்துறது அம்மனுக்கு.